செம்மணி விடயத்தில் அக்காலத்தில் கிருஷாந்தி என்று சொல்லப்படுகின்ற ஒரு பாடசாலை மாணவி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். அந்த வேளையில் அது சம்பந்தமாக விசாரணை நடந்த போது சோமரத்ன ராஜபக்ச என்று சொல்லப்படுகின்ற ஒரு கோப்ரல் அந்த இடத்தில் அவர் அந்த படுகொலையோடு சம்பந்தப்பட்ட ஒரு கொலையாளி என்பது கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அவர் நீதி விசாரணையின் போது குறிப்பிட்ட ஒரு விடயத்தை நினைவுபடுத்த விரும்புகின்றேன். செம்மணி புதைகுழியில் பல நூற்றுக்கணக்கான தமிழர்கள் கொல்லப்பட்டு புதைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த கொலைகளை செய்த இராணுவ வீரர்கள் யார் என்பதையும் கூட அவர் அந்த இடத்தில் சொல்லியிருந்தார். அதில் அவர் கேப்டன் துடுக்கல என்ற ஒரு பெயரையும் கூட சொல்லியிருந்தார். எனவே இவ்வாறான சாட்சியங்களை அவர்கள் அப்படியே மூடி மறைத்து விட்டார்கள். இந்த நிலையில் இப்போது மீண்டும் மண்ணை அகழுகின்ற போது எலும்புக்கூடுகள் வந்து கொண்டிருக்கின்றபடியால் இதற்குரிய சர்வதேச நீதி வேண்டும். சர்வதேச மேற்பார்வையில் இந்த புதைகுழிகள் அகலப்பட வேண்டும் என்கின்ற செயல்பாட்டுக்கான இந்த ஒரு முக்கியமான போராட்டத்திற்கு நாங்கள் அனைவரும் வலு சேர்க்க வேண்டும்.